சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதல் அதிகாரத்தை வந்து முதல் திருமுகத்தை பார்த்து கொண்டே வருகிறோம். பன்னிரெண்டாவது அதிகாரம் ஆவியானவரின் வரங்களை குறித்து பவுல் சொன்னதை நம்ம பார்த்துக்கிட்டே வருகிறோம். பதினோரு வசனம் நம்ம பார்த்துருக்குறோம். இன்னைக்கு பன்னெண்டாவது வசனத்துலேருந்து பார்த்துருக்குறோம், பார்க்க போகிறோம். நம்ம எப்படி நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு பாடி இருக்குது, ஆனால் நம்மளுடைய ஆர்கன்ஸு கை, கால், மூக்கு, கண்ணு, காது இப்படின்னு வெவ்வேறான உறுப்புகள் இருக்கோ, அதே போல தேவனுடைய திரு சரீரத்துல அவயங்களாக கர்த்தர் வந்து இது எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவயங்களுடைய செயல்பாடு தான் ஆவியானவரின் வரங்கள்ல ஒழிய, இந்த அவயங்கள் எல்லாமே என்னன்னா ஊழியங்கள். இந்த ஊழியங்கள் மூலமாக வெளிப்படுகிறது இந்த ஆவியானவரின் கிரியைகள். இப்ப நம்ம அவர் வந்து சொல்றாரு, நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் சுயாதனமாயினும் எல்லாரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாக ஞானஸ்தானம் பட்டு எல்லாரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்பட்டோம். அப்போ இந்த ஆவியானவரின் வல்லமையை பெற்றுக்கொள்ள நம்ம இந்த சரீரத்தை ஒரே சரீரத்திற்குள்ளான ஞானஸ்தானமும் பெற்றுக்கணும், இந்த ஆவிக்குள்ளான ஞானஸ்தானமும் பெற்றுக்கணும். நீங்க ஜலத்தினாலும் ஆவியினாலும், ஜலத்தினாலும் அக்னியினாலும் நீங்க ஞானஸ்தானம் பெறுவீங்கன்னு இயேசு கிறிஸ்து சொன்னார். இந்த ஜலத்தின் ஞானஸ்தானம் எதை நான் குறிக்குது அப்படின்னா, நான் மனமுவந்து என் மனமறிய என் சுயத்துல நான் என் சுய விருப்பத்துல என் பாவங்களை விட்டு விட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறேன். நான் பாவத்துக்கு மரித்து நான் நீதிக்கு, நான் பரிசுத்தத்திற்கு பிழைக்க விரும்புகிறேன் அப்படின்ட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்படி மாம்ச சரீரத்துல மரித்து பரலோக சரீரத்துக்கு உரியவராக உயிர் தெழுந்தாரோ அதை அடையாளப்படுத்தும் விதமாக இந்த சரீரத்துல நம்ம மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கிறோம். அதே போல ஆவியானவரின் மூலமாக நமக்கு இன்னொரு ஞானஸ்தானம் கொடுக்கப்படுது. அதுதான் ஆவியின் உயிர்ப்பு, ஆவியின் பலன். இந்த ஆவியினாலையும் நம்ம என்ன செய்யப்படணும், இந்த ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ளணும். இந்த ஞானஸ்தானங்கிறது என்னது? அபிஷேகம். அவர் மூலமாக நமக்கு கிடைக்கிற இந்த வல்லமைகள், அவர் நம்மளை நடத்துகிற பாதைகள், நம்மளை புது மனுஷனாக அவர் மாற்றுகிறார். அப்போ அதையும் பெற்றுக்கொண்டு இந்த ஆவியானவரின் பலத்தோட தான் நம்ம தொடர்ந்து நம்ம இந்த ஊழிய பாதையில போக முடியும். நம்ம அவர் சொல்றாரு, சரீரம் வந்து எப்படி ஒரே அவயமா இருக்குது, நம்ம வந்து ஒரு அவயம் இன்னொரு அவயம் வேண்டாம்னு நம்ம சொல்லவே முடியாது இல்லையா? நீங்க உங் நம்ம சரீரத்துல எடுத்துக்கோங்க, நிறைய வேலைகளை கைகள் மூலமாக பண்ணுகிறோம், நிறைய இடங்களுக்கு கால்கள் மூலமாக போகிறோம். இந்த தலை அப்படிங்கிறது ஒரே இடத்துலதான் இருக்கு, அது எதுவுமே பண்றது இல்லை. இப்படி தலையை ஆட்டுறதை தாண்டி அது வேற எதுவுமே பண்றதில்ல அப்படின்ட்டு தலை வேண்டான்னு கை கால் சொல்ல முடியாது இல்லையா? இந்த தலைக்குள்ளதான் தேவன் மூளையை வைத்திருக்கிறார். அதன் மூலமாக தான் எல்லா டெசிஷனையும் நம்ம எடுக்கிறோம் இல்லையா? அப்போ ஒவ்வொரு அவயங்களும் இன்டர் கனெக்டட், ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. அதே போல எல்லா அவயங்களுமே இந்த சரீரம் இயங்குவதற்கு தேவையான ஒன்று.
நிறைய சில ஊழியங்கள் வே மற்ற ஊழியங்களை குறையாக பேசும்போது ஆஹ் கர்த்தருடைய அவயத்துல இந்த அவயம், சரீரத்துல இந்த அவயம் தேவையில்லைங்கிறது போல நம்மளே சொல்றதுக்கான ஆஹ் காரணம் அது. அது சரியில்லை இல்லையா? எல்லா அவயங்களும் வேணும் இல்லையா? அப்போ தேவன் தமது சித்தத்தின்படி அவயங்கள் ஒவ்வொன்றையும் சரீரத்திலே வைத்தார். எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. இந்த ரிசர்ச்சர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா இந்த மூளைக்குள்ள அவ்வளவு நியூரான்ஸ் இருக்காம். இந்த கல்லீரல், ஆஹ் இரைப்பை, கிட்னி இப்படின்னு நம்ம வெளியே தெரியிற இந்த சரீரத்திற்குள்ள இன்னும் நிறைய அவயங்கள் இருக்குன்னு நம்ம வந்து எக்ஸ்ரேல நிறைய சயின்டிஸ்ட் மூலமெல்லாம் நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? இது எல்லாத்துக்குமே ஒரு பயன்பாடு இருக்கு. வெளியே தெரியிற அவயங்கள் அதனுடைய செயல்களை தாண்டி உள்ள தெரியாத அவயங்கள் அதனுடைய செயல்கள் இன்னும் அதிகமாக இருக்கு. இதே தான் நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் வெளியே நிறைய காரியங்கள் தெரியலாம், ஆனா உள்ளுக்குள்ள தேவன் அநேக காரியங்கள், அநேக ஊழியங்களை மறைத்து வைத்திருக்கிறார். இப்போ ஒரு ஒருத்தங்க ஜெப ஊழியம் பண்றாங்கன்னு வைங்க, அவங்க கண்ணீரோடு அவங்களுடைய வீட்டுல தனி அறையில ஜெபிச்சு கொண்டே இருக்கிறதுனால கர்த்தர் ஒரு அசைவையே அந்த இடத்துல ஏற்படுத்த முடியும். அது பிறருக்கு தெரியுமா? ஆனா மைக்கு பிடிச்சு பேசுறவங்க, ஜனக்கூட்டம் நிறைய பேர் கூடுகிறவங்க, இப்படி யூடியூப்ல பேசுறவங்க எல்லாரையும் மத்தவங்களுக்கு தெரியும். ஆஹ் அது போலதான் இந்த சரீரம் ஒவ்வொன்றையும் தேவன் அவருடைய சித்தப்படி நம்மளுடைய சரீரத்துல அவயங்கள் ஒவ்வொன்றையும் வைத்திருக்கிறார். அவயங்கள் அநேகமாய் இருந்தும் சரீரம் ஒன்றே. அப்போ நம்ம எல்லாருமே யாருக்காக இந்த ஊழியம் பண்றோம்? இயேசு கிறிஸ்துவுக்காக, தேவராஜ்யத்தை கட்டி எழுப்புகிறதற்காக. ஆஹ் சரீர அவயங்களில் பலவீனம் உள்ளவைகளாய் காணப்படுகிறவளை மிகவும் வேண்டியவைகளாக இருக்கிறது. இப்ப நம்ம உள்ள நமக்கு கை கால் தானே தெரியுது, உள்ள இருக்கிற அவயங்கள் வேண்டான்னு சொல்ல முடியுமா? கிட்னி இல்லை, கல்லீரல் இல்லைன்னா நம்ம ஜீவனோடய இருக்க முடியாது இல்லையா? அப்போ அதை தான் நம்ம வந்து சொல்லுகிறார். சரீர சரீரத்திலே பிரிவு பிரிவினை உண்டாகாமல் அவயங்கள் ஒன்றை குறித்தும் ஒன்று கவலையாய் இருக்கும்படி தேவன் வந்து இது எல்லாத்தையுமே ஏற்படுத்தி இருக்கிறார். ஆனா நம்ம நிறைய நேரத்துல அஹ் தீர்க்க தரிசன ஊழியத்தை ரொம்ப விரும்புகிறோம், குணமளிக்கும் ஊழியத்தை ரொம்ப விரும்புகிறோம். ஆஹ் ஆலயத்துல நமக்கு வார வாரம் ஞானத்தையும் அறிவையும் உணர்த்தும் வசனங்களை நம்ம கேட்கிறோம். ஆனா நம்ம நிறைய இப்ப ஆவின் பகுத்தறிதலை நம்ம வந்து பெற்றிருக்கிறோமா? ஆஹ் வியாக்கியானம் பண்ணுகிற வரத்தை பெற்றிருக்கிறோமா? குணமாக்குதலும் அற்புதங்களும் ஏன் இப்ப நடைபெறல? இதெல்லாம் குறிச்சு நம்ம ரொம்ப ஆழமா சிந்திக்கிறதே இல்லை. நார்மலாவே நம்ம வந்து நம்மளுடைய தேவைகள், அதற்காக சர்ச்சில இருந்து வர வார்த்தைகள் இதோடய சாட்டிஸ்ஃபை ஆயிடுறோம். சர்ச்சுக்கு போன அந்நிய பாஷையை பேசுறோம். இதை தாண்டின மித்த வரங்களை நம்ம நினைச்சு பார்க்கறதே இல்லை.
ஆனா எல்லா அவயங்களும் ஒன்றுக்கொன்று துணையாக இருக்கிறது. அதனால ஒன் ஒரு அவயம் அந்த சர்ச்சில் இல்லாமல் போனாலும் அதனால அந்த சர்ச்சுக்கு சில இழப்புகள் இருக்கதான் செய்யும். அப்போ நீங்கள் கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயங்களுமாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. தேவனானவர் சபையிலே முதலாவது அப்போஸ்தலரை, இரண்டாவது தீர்க்கதரிசிகளை, மூன்றாவது போதகர்களை, பின்பு அற்புதம் அற்புதங்களையும் பின்பு குணமாக்கு வரங்க வரங்களையும் ஊழியங்களையும் ஆளுகைகளையும் பலவித பாஷைகளையும் ஏற்படுத்தினார். அப்போ இந்த பாஷைகள்ங்கிறது கடைசியா தான் பவுல் சொல்றாரு. முதலாவது அப்போஸ்தல ஊழியம். இந்த அப்போஸ்தல ஊழியங்கிறது என்னது? நிறைய இடங்களுக்கு சென்று சுவிசேஷம் சொல்லி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறது. சிங்கப்பூர் மாதிரி தேசத்துல அது வந்து ரொம்ப பண்ண முடியல, ஆனாலும் நிறைய பேர் பண்றாங்க. ரொம்ப வெளியரங்கமா பண்ண முடியாது, மறைமுகமா அவங்களுடைய ஒர்க் என்விரான்மெண்ட்ல, அவங்க தங்கி இருக்கிற அந்த ஹாஸ்டல்ல, டார்மெண்ட்ரியிலன்னு சில பேர் பண்றாங்க. வார வாரம் அப்படிதான் வந்து சர்ச்சுக்கு புது ஆத்மாக்கள் வருது. நம்ம இந்தியால ஆஹ் இந்தியாலுமே நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்துடுச்சு இல்லையா? ஆனா சிங்கப்பூர்ல இன்னும் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன். அப்போ அந்த அப்போஸ்தல ஊழியம் தான் முதலாவது ஊழியம். ரெண்டாவது தீர்க்க தரிசன ஊழியம். இந்த இப்படி வர்ற ஒவ்வொரு ஆத்மாக்களையும் இந்த தீர்க்க தரிசன வார்த்தையின் மூலமாக அவர்களை பலப்படுத்தி ஆலயத்துல வந்து தேவ வார்த்தையை தொடர்ந்து கேட்க வைக்கிறது மூலமாக அவர்கள் இருதயத்தை கர்த்தருக்குள்ள கொண்டு வருது. மூன்றாவது போதகர்கள். அப்போ ஒருத்தர் வந்து அப்போஸ்தலராக உள்ள நுழைந்து அதுக்கப்புறம் அவர் வந்து தீர்க்கதரிசியாகி அப்புறம் வந்து போதகர், போதக ஊழியம், இது எல்லாமே ஒரு ஆலயத்துல இருக்க வேண்டிய ஊழியங்களை தான் சொல்றாரு. பின்பு அற்புதம், அற்புதம் குணமாக்கும் வரம், இது ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அதே தான். எல்லாரும் அப்போஸ்தலர்களா, எல்லாரும் தீர்க்கதரிசிகளா, எல்லாரும் போதகர்களா, எல்லாரும் அற்புதத்தை செய்கிறவர்களா? எல்லாராலும் எல்லாமே முடியாது. சிலருக்கு தேவன் அந்த கிருபைகளை கொடுத்திருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு வந்து நம்ம டிஜிஎஸ் ஐயா அவர்களுக்கு எல்லா வரங்களையும் தேவன் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு அவருடைய புத்தகத்திலையும் சரி, அவரை குறித்து நிறைய பேர் சொன்னதுலையும் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ எல்லாருக்குமே எல்லாத்தையுமே தேவன் கொடுக்கறது இல்ல, ஆனா ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். ஏன்? எல்லாருமா சேர்ந்து ஒரே அவயமா தேவனை அந்த இடத்துல மகிமைப்படுத்தணும்னு. அப்ப அவர் சொல்றாரு, நம்ம நம்ம நிறைய வரங்களை நாடணும், ஆனா அதையும் தாண்டி முக்கியமான ஒண்ணு, ஒரு ஒண்ணு ஒரு காரியம் இருக்கு, இன்னும் அதிக மேன்மையான வழியையும் உங்களுக்கு காண்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பதிமூன்றாவது அதிகாரத்தை குறிச்சு எடுக்கிறார். இந்த பதிமூன்றாவது அதிகாரம், இந்த அதிகாரமும் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு அதிகாரம் தான். அன்பை குறித்து சொல்லப்பட்ட அதிகாரம். அப்ப அந்த வரங்களை தாண்டி அன்பின் மூலமாக எப்படி தேவராஜ்யத்தை, தேவ சரீரத்தை நம்ம வந்து செயல்படுத்த முடியுங்கிறத குறிச்சுதான் அடுத்த அதிகாரத்தை பாக்குறாரு. இந்த பன்னிரெண்டாவது அதிகாரம் உங்க எல்லாருக்குமே நிறைய தெரிஞ்ச அதிகாரம் தான். இது ரொம்ப விளக்கணும்ட்டு இல்லை, அதனால எனக்கு தெரிஞ்சதை மேபி புதுசா வேதத்துக்குள்ள இல்ல கர்த்தருக்குள்ள வளர்றவங்களுக்கு இது உபயோகமா இருக்கும்னு நான் விசுவசிக்கிறேன். God bless you.